அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது நாம் காவலர்களை நாம் என்னதான் வசைபாடினாலும் அவர்களுக்குள்ளும் ஒரு மனிதாபிமானமும் மனிதநேயமும் உள்ளது என்பதற்கு எடுத்துக்காட்டாக திருப்பூர் மாவட்டம் திருமுருகன்பூண்டி ரிங் ரோடு பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஒரு உதவி ஆய்வாளர் மற்றும் பெண் காவலர் அன்பு சகோதரி திருமதி கோகிலா அவர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பொழுது ஒரு ஆட்டோவில் ஒடிசாவைச் சேர்ந்த ஒரு பெண் பிரசவ வலியால் அலறி துடித்து கொண்டு சென்றதை கண்டவுடன் உடனடியாக அந்த ஆட்டோவை நிறுத்தி அதில் இருந்த அந்த ஒரிசாவின் பெண்ணின் நிலையை பார்த்த அன்பு சகோதரி திருமதி கோகிலா அவர்கள் தான் ஏற்கனவே இதற்கு முன்பு காவல்துறையில் பணியாற்றுவதற்கு முன்பு செவிலியராக பணியாற்றி இருக்கிறார். தன்னுடைய லட்சியம் காவல்துறையில் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த செவிலியர் வேலையை திறந்துவிட்டு தற்பொழுது காவல்துறையில் பணியாற்றி வருகிறார். உடனடியாக அந்த பெண்ணிற்கு பிரசவம் பார்க்க வேண்டும் என்பதை தன்னுடைய உயர் அதிகாரிகளுக்கு தெரிவித்து அவர்களின் உத்தரவின் பேரில் அந்த ஒடிசாவை சேர்ந்த பெண்ணுக்கு அந்த பெண் காவலர் அன்பு சகோதரி திருமதி கோகிலா அவர்கள் பிரசவம் பார்த்து அதன் பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது அந்த ஒடிசா சேர்ந்த பெண்ணும் குழந்தையும் நன்றாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகின்றன. நாம் என்னதான் காவல்துறையினரை வசைபாடினாலும் அவர்களுக்குள்ளும் கல்லுக்குள்ளும் ஈரம் என்பது போல அவர்களுக்குள்ளும் ஒரு மனிதாபிமானமும் மனிதநேயமும் உள்ளது என்பதை எண்ணும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மேலும் தான் படித்த படிப்புதான் தற்பொழுது இதற்கு உடனடியாக உதவி செய்தது என்று அந்த பெண் காவலர் கூறியது மிகவும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மேலும் அந்த பெண் காவலர் அன்பு சகோதரி திருமதி கோகிலா அவர்களுக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.